காதில் பொறுத்த வரைக்கும் இந்த தண்ணி காதுக்குள்ளே ஊற்றுறதோ, குளிக்கும் போது காதில் தண்ணி ஊற்றலாமான்னு கேட்கறது, சில பேருக்கு காதில் தண்ணி ரொம்ப தங்கிக்கிட்டு தொந்தரவு கொடுத்துட்டே இருக்குது, இந்த மாதிரியான கேள்விகள் நிறைய எனக்கு வரும். பொதுவாக வந்து காதுக்குள்ள குளிக்கும் போது தண்ணீர் போகிறதுங்க ரொம்ப இயல்பான விஷயம். பட் ஆனால் வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த காதை நான் சுத்தம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சோப்புன்னு வர தண்ணி அதெல்லாம் நிறையா வந்து ஷாம்பு போட்டு ஊற்றுறது, கலக்கி ஊற்றுறது, அப்புறம் பிளெயின் வாட்டரே நிறையா ஊற்றுறது, இது மாதிரிலாம் நிறையா பண்ணுவாங்க. அண்ட் அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி ஆற்றுல குளத்துலலாம் குளிக்கிற பழக்கம் உண்டு சில பேருக்கு இருக்கும். அது வந்து உள்ளே போனோடனே காதுக்குள்ளே தண்ணி போகும். அது வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஆற்றுலேருந்து குளிச்சுட்டு வெளியில் வரும்போது தலையெல்லாம் துவட்டிட்டு காதில் இருக்கிற தண்ணியை கொஞ்சம் கூட எடுக்கணுங்கிற இதுவே இல்லாமல் வந்துருவாங்க. இதில் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுறது காதில் குளத்துலையும் ஆற்றுலையும் தண்ணியில் போய் மூங்கினதுக்கு அப்புறம் அந்த காதில் வரும். அதனால பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு காதில் பிரச்சனை வரும். இப்போ இருக்கிற குளங்களையும் ஆற்றுலையும் வந்து அவ்வளோ சுத்தமான தண்ணீர் போகிறது இல்லை, தண்ணீர் இருக்கிறதும் இல்லை. அதில் வந்து உள்ளுக்குள்ள பாசம், இந்த மாதிரியான பாசம் சின்ன சின்ன நுண்கிருமிகள்லாம் இருக்க தான் செய்யும். ஸோ காதில் அந்த தண்ணி போய் தங்கும் போது ஒரு பாசம் பிடிச்ச தண்ணி வந்து காதில் போய் தங்குது. அது தங்கும் போது நீங்கள் அந்த காதை சரியாக க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா, க்ளீன் பண்ணுறதுங்கிறது பட்ஸ் போட்டு க்ளீன் பண்ணுறதை பற்றி நான் சொல்லலை. ஜஸ்ட் ஒரு டவல், அதாவது நீங்கள் யூஸ் பண்ணுற துண்டோட நுனி பகுதியை லைட்டாக அப்படி வச்சு நீங்கள் தொடச்சிங்கனாலே, துடைக்க கூட இல்லை, அந்த இடத்துல வச்சாலே நீர் என்ன பண்ணும், ஒரு துணி வந்து நீரை இழுத்துரும் திரி மாதிரி. ஸோ அது மாதிரியே அது க்ளீன் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி வந்து ஆற்றுல வந்து குளிக்கும் போதெல்லாம் இப்போலாம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த ஸ்விம்மிங் பூல்லலாம் வந்து குழந்தைங்களை ப்ராக்டிஸ் பண்ண வைக்கும் போது காதில் ஒரு பட்ஸ் வந்து வச்சுக்கோங்கன்னு சொல்லுவாங்க. இத்தனைக்கும் அந்த ஸ்விம்மிங் பூல் வாட்டரில் வந்து குளோரின் பண்ணி இருக்கிறது, அதுக்கே வந்து காதில் அந்த பட்ஸையும் வச்சுக்க சொல்கிறாங்கன்னா அந்த குளோரின் வந்து காதில் இருக்கிற உள்பகுதிகளை பாதிக்கிறதுக்கான சான்சஸ் உண்டு அப்படிங்கிறதுக்காக அதை நம்ம வைக்க சொல்கிறாங்க. ஸோ அப்படி பண்ணும் போது ஒரு நம்ம க்ளீன் வாட்டர்னு நினைக்கிற ஒரு விஷயம், அதாவது குளோரினேட்டட் வாட்டர்லேயே அவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது இந்த மாதிரி ஆற்றுல குளத்துல குளிக்கிற போது இந்த மாதிரி காதுக்குள்ள தண்ணி போனுச்சுன்னா இன்னமும் பிரச்சனை வரும். என்ன பிரச்சனை பொதுவாக வரும்னா, ஈரப்பதம் இருக்கிற எந்த இடத்துலையுமே ஃபங்கஸ் வளரும். அதாவது பூஞ்சை. பூஞ்சை வந்து ஒரு ஒரு இடத்துல வந்து ஒரு ஈரப்பதம் இருக்கு அப்படின்னா அந்த ஈரப்பதத்தில் வளரதான் செய்யும். உங்களுக்கு வந்து ஒரு மழை பெஞ்சு ஓஞ்ச உடனே ஒரு மரத்தடியில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து புதுசாக வந்து ஒரு உயிர் வா உருவாகிறதுக்கான இதையும் பார்ப்போம். அதே சமயத்தில் பக்கத்தில் ஃபங்கஸும் வளரதை பார்ப்போம். அதே மாதிரி காதில் வந்து பூஞ்சை வைக்க ஆரம்பிச்சிடும். இந்த பூஞ்சை வச்சுச்சுனாலுமே பிரச்சனை தான். இந்த பூஞ்சை வந்து என்ன பண்ணும், காதில் பூஞ்சை வைக்கக்கூடாது. ஸோ இந்த ஈரப்பதத்தில் வந்து பூஞ்சை வளர்ந்துச்சுன்னா அந்த இடத்த காயப்படுத்தும். இது நாளடைவில் அது பிரச்சனைகள் ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு மாதிரி அரிச்சுக்கிட்டே இருக்கும் காது. நீங்கள் அந்த அரிச்ச உடனே திருப்பி பட் போட்டு குடைய உங்களுக்கு தோணும், வேற ஏதாச்சும் தண்ணி ஊற்ற தோணும், கண்ட சொட்டு மருந்துகள் எல்லாம் வாங்கி போட தோணும். ஸோ இதெல்லாம் போட்டால் சரியாகும்னு நினச்சிட்டு, ஆனால் சொட்டு மருந்துகள் வந்து ஃபங்கஸ் இருக்கிற பிரச்சனைக்கு நிறைய டைம் வந்து இந்த மாதிரியான ஆன்டிபயோட்டிக் கலந்த சொட்டு மருந்தை போட்டு இன்னமும் அது மோசமாகிக்கிட்டே இருக்கும். ஃபங்கஸ் ரொம்ப நாள் இருந்துச்சுன்னா உள்ள இருக்கிற அந்த சதைகளை வந்து வீக் ஆக்கிட்டே இருக்கும். ஸோ வீக் ஆக்கி அதில் வந்து சம்டைம்ஸ் வந்து ஹோலே விழுவுறது, அதாவது ஓட்டை ஏற்பட்டு சீல் வந்து வடிகிறதுக்கான சான்சஸ் உண்டு. அது பரவ ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு காதுல நிறைய தொந்தரவுகள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது மட்டும் இல்லாமல் சம்டைம்ஸ் இந்த மாதிரி ஆத்து குளத்துல குளிக்கும் போது சின்ன சின்ன நுண்கிருமிகள்னால சம்டைம்ஸ் காதுல பெரிய லெவலில் இன்ஃபெக்ஷன், நீங்கள் எதிர்பார்க்கறத விட காது வந்து கேட்கும் திறன் இழக்கும் அளவிற்கான இன்ஃபெக்ஷன், அதாவது அது லேப்ரின்தைட்டிஸ்லாம் சொல்லுவோம். மூளையை நோக்கி லேப்ரின்தைட்டிஸ் அந்த மாதிரி வந்து அதனால மெனிஞ்சைட்டிஸ். அந்த லேப்ரின்தைட்டிஸ்னா காதோட உள்பகுதி, உள்பகுதினா நரம்பு பகுதிக்கு பக்கத்தில் இருக்கிற பகுதி இதெல்லாம் இன்ஃபெக்ட் ஆனிச்சுன்னா உங்களுக்கு தலை சுத்தெல்லாம் வர அளவுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். இது ஆற்று குளத்துல வர பிரச்சனை. நம்ம நார்மலாக ஷவரில் குளிக்கிறோம் அப்படி இப்படின்னா காதில் இருக்கிற தண்ணியை நம்ம ஓரளவுக்கு எடுத்துறது நல்லது. சின்ன விஷயம் தான், ஒரு பட்ஸ் எல்லாம் போட சொல்ல, காதை துணி வச்சு இப்படி இப்படி நீங்கள் வந்து லைட்டாக அப்படி இப்படி ஆட்டுறவோ காதை இந்த மாதிரி பண்ணாலே அந்த தண்ணி கொஞ்சம் வெளியில் வந்துடும். அதை நம்ம எடுக்காமல் விட்டுறோம் அப்படின்னா அந்த காதில் தண்ணியை வந்து நம்மளே சில பேர் ஊத்துற பழக்கம் இல்லை அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இது வந்து இதுவுமே ஃபங்கஸை தூண்டும். இது காந்தா காதில் தண்ணி நீர் வந்துட்டே இருக்கு, அதோட போய் ஏசியில் உட்காடுறோம், இல்லை நம்ம காலையில் வேக வேகமாக குளிச்சுட்டு காரில் ட்ராவல் பண்ணுறாங்க சில பேர், இல்லை காற்றுல வெளியில் போகிறாங்கன்னா அந்த காற்று உள்ளே போடும்போது தண்ணி வந்து காது பொறுத்த வரைக்கும் ஒரு வேக்குவம், அதாவது ஒரு பிளைண்ட் டியூப் அது. ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு ப்ரெஷர் வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கிறதுனால நம்ம எவ்வளோதான் காற்று அடிச்சாலும் காதுக்கு உள்ளே போகாது, காதோட மேலே கிரேஸ் பண்ணிட்டு போகும். ஸோ காதில் இருக்கிற நீர் அப்படியே இருக்கும். இந்த நீர் இருந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னா உள்ள சப்போஸ் வேக்ஸ் இருந்து இந்த நீர் இருந்துச்சுன்னா அது வந்து ஒரு மாதிரி இருக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இருக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா அதனாலையும் தொந்தரவு வரும், வலியா வரும். இல்லை இந்த ஃபங்கஸ் பூஞ்சை வச்சு பூஞ்சைனாலையும் பிரச்சனை வரும். ஸோ அந்த பூஞ்சை வைக்க வைக்க உள்ள இருக்கிற காதோட உள்பகுதியும் இருக்கும். ஸோ எப்பயுமே வந்து காதுல நீர் உள்ள போகிறதோ காதுல நீர் இது பண்றதோ ஏதாச்சும் ஒரு பிரச்சனை காதை க்ளீன் பண்றோங்கிறதுக்காக காரணம் இது ரொம்ப தவிர்த்து கொள்றது நல்லது.